அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் எஸ்எஸ் மீடியா சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது செம்பரம்பாக்கம் ஏரி பற்றி சில சுவாரஸ்ய தகவல்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையின் குடிநீர் ஆதாரமான செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இன்று மீண்டும் தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஐந்து முக்கிய நீர்நிலைகளில் செம்பரம்பாக்கம் ஏரிதான் மிகப்பெரியது. ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவும் இருபத்தி நான்கு அடி உயரமும் உள்ள இந்த ஏரியிலிருந்து நீர் திறக்கப்பட்டால் அடையாறு ஆறு, கூவம் ஆறுகளில் தண்ணீர் சென்று கடலில் கலக்கும். இந்த ஏரி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. ஏரி வெட்டப்பட்ட போது நீர்மட்டம் பத்தொன்பது புள்ளி ஐந்து அடியாக இருந்தது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் நீர்மட்டம் இருபத்தி இரண்டு அடியாக உயர்த்தப்பட்டது. பின்னர் தெலுங்கு கங்கை திட்டத்தில் ஆந்திர மாநிலத்தில் இருந்து வரும் நீரை தேக்கி வைப்பதற்காக நீர்மட்டம் இருபத்தி நான்கு அடியாக உயர்த்தப்பட்டது. ஏரியில் பத்தொன்பது சிறிய மதகுகள், ஐந்து பெரிய மதகுகள், இரண்டாயிரம் அடி நீளத்தில் தானாகவே உபரி நீர் வெளியேறும் கலங்கள் ஆகியவற்றை கொண்டது. இந்த ஏரியின் மொத்த கொள்ளளவு மூன்றாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து மில்லியன் கன அடி ஆகும். ஏரியில் வினாடிக்கு ஐம்பதாயிரம் கன அடி நீரை வெளியேற்றும் திறன் உண்டு. அடையாறு ஆற்றுக்கு நீர் வந்து சேரும் பல நீர்நிலைகளின் மொத்த பரப்பளவு எட்நூத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் ஆகும். இவற்றில் செம்பரம்பாக்கம் ஏரியின் அளவு மட்டும் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னைக்கு ஆண்டுதோறும் குடிநீர் தந்து உதவும் செம்பரம்பாக்கம் ஏரி நவம்பர், டிசம்பர் மாதங்களில் மட்டும் மக்களை மிரட்டத் தொடங்கிவிடும். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சென்னையில் கனமழை கொட்டியதால் பெரும் வெள்ளம் ஏற்பட்டது. இந்த சமயத்தில் செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விடுவதில் குழப்பமும் காலதாமதமும் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து திடீரென்று முப்பதாயிரம் கன அடி நீர் வீதம் அடையாற்றில் திறந்து விடப்பட்டதால் சென்னையே வெள்ளத்தில் மூழ்கியது. கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது செம்பரம்பாக்கம் ஏரி மீண்டும் இன்று திறந்து விடப்பட்டுள்ளது. வினாடிக்கு ஆயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளது. இந்த முறை தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.